சாதி எரிந்து கொண்டே இருக்கிறது.
ஜாதி
சாதி பல பேரை அழித்து கொண்டே இருக்கிறது, தொடரும்.
இன்னும் தொடரும் இல்லையா?
இரண்டு பேருமே பழகுறாங்க, சாதி தெரியாம பழகுறாங்க. அதுவே பின்னாளில் நட்பாக மாறுகிறது. அறிவு வந்த பிறகு அது காதலாக மாறும். கவினும் அவன் அந்த பெண்ணும் இரண்டு பேருமே ஒருவரை ஒருவர் சாதியை கடந்து விரும்புகிறார்கள். ஆனா அது ஆணை பெண்ணையும் பெற்றோர்கள் காப்பாத்தலையே, சாதி தானே அழிக்குது. இரண்டு பேரையும் பிரிக்க முடியாத சூழல் தான் கவின் அந்த பெண்ணை போய் பார்த்துட்டு போறான். எங்க இருந்து? தூத்துக்குடியில் tirunelveli போறான். இந்த கொலைக்கு தாயும் உடந்தை, தந்தையும் உடந்தை, அந்த பெண்ணும் உடந்தைன்னு.
தந்தையும்
யோ நீ வந்து எஸ்சி, நீ ஒடுக்கப்பட்டவன், நான் இந்து மேல் ஜாதி, நான் என்னுடைய சகோதரிய நீ திருமணம் செஞ்சிட்டீங்கன்னா எனக்கு ஒரு பய பொண்ணு தர மாட்டான். ஒரு அடி கட்டுமானத்தை அந்த பெண்ணை உருவாக்கிடுச்சு.
உருவாக்கிட்டாங்க.
இவர்களை திருமணம் செய்து கொள்வதை எது தடுக்குது?
ஜாதிதான்
அப் அப்போ பெற்றோருக்கும் மற்றவர்களுக்கும் இப்போ இந்த பெண்ணை கவின் திருமணம் பண்ணியிருந்தான்னா இந்த surjith தை அந்த சமூகம் சம்மந்தமே வச்சுக்க மாட்டான், சம்மந்தமே வச்சுக்க மாட்டான். ஏன்னா கொக்கா ஒரு ஒடுக்கப்படணும் கூட்டிகிட்டு போயிடுச்சு.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம். சார் தமிழ்நாட்டுல தொடர்ந்து ஆணவ படுகொலைகள் ஜாதியின் பெயரால் நடந்துட்டே இருக்கு.
வணக்கம்.
குறிப்பா அந்த tirunelveli மாவட்டத்துல கவினை துடிக்க துடிக்க வெட்டி கொண்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பரிதாப நிலையில அந்த குடும்பம் இருக்கு. நீங்க பத்திரிகையாளராக, அரசியல் விமர்சகராக இந்த மாதிரியான அருவருப்பான செயல்களை எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாடு என்னவா இருக்கு இன்னைக்கு? பெரியார் மண்ணெல்லாம் பேசின நாடு தமிழ்நாடு.
இல்லை, கவினுடைய மரணம் நமக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்லுகிறது.
என்ன செய்தி அது?
இன்னும் சாதி எரிந்து கொண்டே இருக்கிறது, சாதி அது பரவிக்கொண்டே இருக்கிறது, அது பல பேரை அழித்து கொண்டே இருக்கிறது, தொடரும்.
ஜாதி இன்னும் தொடரும் இல்லையா?
அதை அந்த சாத்திய அணைப்பதற்கு அதிகாரம் உள்ளவர்கள் ஒதுங்கி நிற்கிறார்கள். அதிகாரம் பலம் உள்ளவர்கள், ஆட்சியில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் எட்ட நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள். அந்த சா தீ, அந்த தீயை அணைக்க யாருமே முயலவில்லை.
இந்த ஜாதியால் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு, ஆட்சியாளர்களுக்கு என்ன லாபம்?
சாதி வாக்குகள் அறுவடை செய்வது அவர்களுக்கு லாபம். சாதி ஒளிந்து போய்விடக்கூடாது. அது சாதி ஒளிந்தால் தத்துவார்த்த ரீதியாக மக்களை நீங்க அரசியல் மயப்படுத்தணும். ஆனால் சாதி இருந்தால் அந்த சாதி வேட்பாளர் போட்டு அவ்வளோ ஓட்டு போட்டுருவோம். இரண்டு திராவிட இயக்கங்களும் சாதி அறுவடை செய்கிற ஒரு மிக மோசமான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறது.
குறிப்பா இந்த கவினுக்கு என்ன நடந்ததுக்கு சார்? என்ன என்ன பின்னணியில அந்த கொலை முயற்சி நடந்திருக்கு?
அதாவது கவின் ஒரு பள்ளி மாணவன்.
ம்
அந்த பள்ளியில் படிக்கிற ஒரு மாணவி தான் surjith துடைய சகோதரி. surjith துடைய சகோதரி பெயர் வேண்டாம், பெயரு இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரல.
ம் ம்
அது ஒரு பெரிய விஷயம், ஆரோக்கியமான விஷயம்.
சரி. ம்
அது அந்த பெண்ணுடைய எதிர்காலம் நல்லா அமையட்டும். இரண்டு பேருமே பழகுறாங்க, சாதி தெரியாமல் பழகுறாங்க.
பள்ளிக்கூடங்கள்ல குழந்தை குழந்தை மனதோட பழகுற இடம் அது.
பள்ளிக்கூடத்து பள்ளிக்கூடத்து ஆ ஆ அதுவே பின்னாளில் நட்பாக மாறுகிறது. அறிவு வந்த பிறகு அது காதலாக மாறுகிறது. இந்த காதலுக்கு என்ன காரணம்னா, என்ன ச அறிவு வளர்ந்து அது சாதி தெரியுது.
பருவம் அடைந்த பிறகு ம்
ஆனால் நீங்கள் பள்ளிக்கூடத்தில் பழகும்போது, நண்ப நட்பாக பழகும்போது சாதி தெரியல, அவர்களுடைய சாதியும் போய் சேரலை. இப்போ இந்த கவினும் அவ அந்த பெண்ணும் இரண்டு பேருமே ஒருவரை ஒருவர் சாதியை கடந்து விரும்புகிறார்கள். இப்போ பல பேர் என்ன சொல்றான்னா, இந்த கொலைக்கு தாயும் உடந்தை, தந்தையும் உடந்தை, அந்த பெண்ணும் உடந்தைன்னு ஒரு செய்தி வர துவங்குச்சு.
தந்தையும் உடந்தை.
அது வாய்ப்பே இல்லை.
ம்
அந்த பெண் கவினை நான் உன்னை விரும்பலைன்னா அவன் அடுத்த நிமிஷமே கிளம்பி போயிருப்பான். நான் உன்னை விரும்பலடா, என்னை தொந்தரவு பண்ணாத. படித்தவன் பண்பாளன் கவின் வேலை வேலைக்கு போயிருப்பான்.
ம்
இரண்டு பேரையும் பிரிக்க முடியாத சூழல் தான் அங்கே இருந்த காரணத்தினால தான் கவின் அந்த பெண்ணை போய் பார்த்துட்டு போகிறான். எங்கிருந்து? தூத்துக்குடியில் tirunelveli போகிறான் பார்ப்பதற்காக.
ம் பார்ப்பதற்காக.
அந்த பெண்ணு ஒரு சித்த மருத்துவராக இருக்கார். அந்த மருத்துவமனையில் போய் சந்திக்கிறான். இரண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்பா அம்மா அனுமதியோடு திருமணம் செய்து கொள்வோம்னு சொல்கிறாங்க.
ம்
ஆ ஆனால் நான் இதை வந்து குற்றம் யாரை சொல்ல, யாரையுமே சொல்ல முடியாது.
ம்
நான் surjith தையும் குற்றவாளியாக சொல்லலை. surjith துடைய தாய் அந்த காவல்துறை உதவி ஆய்வாளரை நான் சொல்லலை.
அது
அந்த உதவி ஆய்வாளரான அவங்க தகப்பனையே நான் குற்றவாளின்னு சொல்லலை. மூன்று பேருமே குற்றவாளி கிடையாது. என்ன காரணம்னா, இதை சமூக கண்ணோட்டத்தோட அணுகணும். சட்ட ரீதியாக அணுகுனா உங்களுக்கு விட தெரியாது. சட்டத்தை தாண்டி எதை எப்படி அணுகணும்? நீங்க சமூக கண்ணோட்டத்தோடு அணுகணும்.
சமூக கண்ணோட்டத்தோட எப்படி அது?
ஆ இப்போ என்னுடைய பார்வை அது அப்படித்தான்.
ம்
எப்படின்னா, நீங்க surjith தை கொலைகாரனாக மாற்றியது அந்த குடும்பம் கிடையாது, சமூகம். ஆ நீங்க அவன் கவின்ட்ட போய் சொல்றான் surjith, யோ நீ வந்து எஸ்சி, நீ ஒடுக்கப்பட்டவன், ஆ நான் இந்து மேல் ஜாதி, நான் என்னுடைய சகோதரிய நீ திருமணம் செஞ்சிட்டீங்கன்னா எனக்கு ஒரு பய பொண்ணு தர மாட்டான்.
அப்படிங்களா? அந்த மிரட்டெல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா, என்னை என்னுடைய சமூகம் புறக்கணிச்சிடும், என்னுடைய இந்து மேல் ஜாதி என்னை சேர்த்த மாட்டான். இவன் அவன் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் அவங்க அக்கா திருமணம் பண்ணிட்டு போயிட்டான்னு என்ன என்ன பண்ணுவான்? என்னுடைய சமூகம் என்ன பண்ணும்?
ஒதுக்கிடும்.
ஒதுக்கிடும்.
இவரே இந்துதான்,
ஆ இங்க இந்தெல்லாம் கிடையாது. இந்து என்பது அழிக்கப்பட வேண்டிய ஒரு மதம். இந்து என்பது ஒரு சனாதன குப்பை மதம். பெரியார் அம்பேத்கர் மூக்கு மூக்கு சொல்லி போறாங்க சாகுற வரை. ஏன்? இந்து சனாதனம் என்பது சாதிய கட்டுமானத்தில் கட்டப்பட்டிருக்கிற ஒரு பெரிய ஒரு கோட்டை.
ஒரு கோட்டைன்னு புரிஞ்சுக்கலாம், ஒரு வலிமையான கோட்டை.
ஆ அப்போ இந்த எஸ்சி பட்டத்தை யார் கொடுத்தார்கள்னா மூணு சதவீதம் ஆரியர்கள் கொடுக்கணும். இப்போ அந்த எஸ்சி பட்டத்தை எடுப்பதற்கான நீங்க யார் பூட்டுறாங்களோ அவங்க தான் சாதி இருக்கும்.
ஆமா
அப்போ இந்த சாதிய கட்டுமானத்தை உண்டாக்கிய பார்ப்பனர்கள் தான் ஆர்எஸ்எஸ் தான், சங்கிகள் தான், பிஜேபி தான். எதை உடைக்கணும்? இந்த சாதிய கட்டுமானத்தை உடைக்கணும். உடைப்பானா? உடைக்க மாட்டான்.
சார், சமூக ஊடகங்கள்ல சார் இன்னொன்னு சொல்லப்படுது, எந்த ஜாதி கொலைகள்லையும் குறிப்பாக நீங்க சொல்லக்கூடிய அந்த பிராமண ஜாதிகள் ஈடுபடுறதே கிடையாது, இவங்க தானே ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது சார்.
இல்லை, அது உண்மைதான். அது அறியாமை, ஒரு அறிவு வளர்ச்சி, ஒரு விடையை தேடி போக முடியாதவர்களுடைய வாதம். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இந்த எஸ்சி பள்ளர், பறையர், அருந்ததியர், சக்கிலியர், சாணார், இப்படி இந்த ஜாதி அமைப்பை யார் உருவாக்குனா?
சக்கிலியர்னு ஒரு பெரிய பட்டியல் இருக்கு.
தமிழர்களே உருவாக்குனானா? சனாதனத்தை உருவாக்கியது யார்? ஜாதிய கட்டுமானத்தை உருவாக்கியது யார்? இன்னும் அதை தாங்கி பிடித்து கொண்டிருப்பது யார்? சனாதனத்தின் அடிப்படையில தான் எங்க இந்துத்துவ தத்துவம் இருக்கிறது என்று சொல்லுகிற இந்துத்துவா யார்? இந்துத்துவாவை கட்டி காப்பாத்துகிறது யார்? யாரு? யார்?
சனாதனம் சரின்றாரு ஜி ஆர் ஜி ஆர் சாமிநாதனே சரின்றாரு நீதிபதி.
ஆ ஆ அப்போ இவர்கள் தான் இந்த சனாதனத்தை சனாதன செங்கல்ல இறுக்கமாக பிடித்திருப்பவர்கள். அப்ப இவர்கள் தானே அந்த சனாதன செங்கலை உடைக்கணும்.
இவங்க சொல்லியா ஜாதி சங்கங்களை ஆரம்பிக்கிறாங்க.
ஆ
ஜாதி சங்கங்கள்லாம் வர்றதுக்கு இவங்களா சார் காரணம்?
இவங்க இவங்க தான் இந்த கட்டுமானத்தை உடைக்காமல் காப்பாற்றி கொண்டிருக்கிற காரணத்தினாலதான் இவன் பூரா என்ன பண்றான், அடுத்த கட்டம் அந்த சாதி வாக்கு வேணும், இதனால சாதி சங்கம் ஆரம்பிக்கிறான். மேஜர் யார், மைனர் யார், இதுதான்.
அவங்க ம்
நீங்க ஆ கலெக்டருக்கு என்ன அதிகாரம், விஓக்கு என்ன அதிகாரம்?
மூளை அவங்க தான்.
ஆ விஓ துட்டு வாங்கிட்டு போட்டே இருக்காரு, ஆர்ஐ துட்டு வாங்கி போட்டே இருக்காரு. கலெக்டர் செய்யாத துட்டு வாங்க முடியுமா?
முடியாது.
சஸ்பெண்ட் பண்ணிடுவார், வேலையை காலி பண்ணிடுவார் கலெக்டர். இப்போ கலெக்டர் காசு வாங்குறாரு, விஓ காசு வாங்குறாரு, சொல்ல முடியுமா? ஆ கலெக்டர் காசு வாங்குறதுனால தான் விஓ காசு வாங்குறாரு. கலெக்டர் காசு வாங்குவது நீங்கள் ஏழை எளியவர்ல வாங்குறதுனால ஒரு பெரிய முதலாளிட்டு வாங்குவார், தொழில் வாங்குறாரு, ஏழை எளியவனுக்கு தெரியாது. ஆனால் விஓ என்ன பண்ணுறான், நூறு கொடு, ஐம்பது கொடு, அப்படி வாங்கும்போது தான் நேரடியாக அவன் பாதிக்கப்படுறான். நேரடியாக யார் பாதிக்கப்படுறான்? அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறான்.
பாமர மக்கள் பாதிக்கப்படும்.
சனாதனத்தில் யார் பாதிக்கப்படுறான்? கீழ்த்தட்டு மக்கள் தான் பாதிக்கப்படுறான். பணம் இருக்கிறவன் பணமும் பணமும் கல்யாணம் பண்ணிக்கும். கீழ் சாதியும் மேல் சாதியும் நீங்கள் சென்னையில் இவன் நூறு கோடி அவன் நூறு கோடி இருந்தால் இந்த வெட்டுக்குத்தே வராது, வெட்டுக்குத்தே வராது. இவன் இவன் ஒரு ஐஏஎஸ்ஆ அந்த பெண் ஒரு ஐஏஎஸ்னா சண்டையே வராது. இவர் ஐபிஎஸ் அந்த பொண்ணு ஐபிஎஸ்னா சண்டையே வராது. எங்கே சண்டை வருது? சமூகத்தில் அடித்தட்டில் இருக்கிற காரணத்தினால்தான் சண்டையே வருது.
அவங்க தரப்புல இன்னைக்கும் பல பேர் சொல்றது, எங்கள் குடும்பத்துடைய பெண், அந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எங்களுடைய பொறுப்பு தானே, எங்களுக்கு பெத்த பொண்ணு மேல அக்கறை இருக்காதா, இவங்க ஏன் அவசரப்பட்டு போகணும், அம்மா அப்பா பேச்சை கேட்டு இருக்கலாமேன்னு இந்த நிகழ்வு நடந்த பிறகு கீழே அந்த அந்த முகநூல் மாதிரியான பக்கத்து கமெண்ட்ல அப்படிதான் எழுதிட்டு இருக்காங்க, இந்த பொண்ணு பண்ணதுதான் தப்பு, அம்மா அப்பாவுக்கு தெரியாதா எங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தரப்பு இருக்கு சார்.
இல்லை, அது அம்மா அப்பாவுக்கு தெரியும், தெரியாமல் இல்லை.
ம்
அந்த பொண்ணு ஒரு மருத்துவர். அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த பெண்ணுக்கு இந்த சட்ட உரிமை அளித்திருக்கா இல்லையா?
இருக்கு சார். ஆனாலும் அம்மா அப்பா முக்கியமானவங்க இல்லையா?
இல்லை, அம்மா அப்பா இறந்து போனால் அந்த பொண்ணு இறந்து போயிடுறதா? நீங்கள் எது வரைக்கும் அம்மா அப்பா, மைனர் மேஜர் அது வரைக்கும் அம்மா அப்பா. ஆ ஐரோப்பா நாடுகளில் சட்டம் இருக்கு. ஆ மைனர் மேஜரை தாண்டினால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. இங்கேயும் அப்படித்தான் இருக்கு.
ம்
இங்கேயா ஏங்க நான் கேட்குறேன், அந்த பெண்ணு ஒரு மருத்துவராக இருக்கு. அது தான் வாழ்வதற்கான ஒரு அடி கட்டுமானத்தை அந்த பெண்ணை உருவாக்கிடுச்சு.
உருவாக்கிட்டாங்க.
அப்படி ஆ இந்த இவர் ஆ அப்போ இவர்களை திருமணம் செய்து கொள்வதை எது தடுக்குது?
ரெண்டு பேருமே நல்லா படிச்சவங்க தான் சார். இவரே மாதம் ஒரு லட்சம் வாங்குறாரு சார் ஐடி ஊழியர். ம் ஜாதி தான்.
ஆ அப் அப்போ பெற்றோருக்கும் மற்றவர்களுக்கும் இந்த சாதியை காப்பது முக்கியமா, இந்த ஆணையும் பெண்ணையும் காப்பது முக்கியமா?
ஆணையும் பண்ணி தான் காப்பாற்றணும், அதுதான் சார் ரொம்ப முக்கியம்.
ஆனால் அது ஆணை பெண்ணையும் பெற்றோர்கள் காப்பாற்றலையே, சாதி தானே அழிக்குது.
பயப்படுறாங்க, தன் ஜாதியில தனக்கு ஏதாவது அவ பேர் வந்துட போகுது, இத்தனை நாள் கட்டி காப்பாத்தின குல தெய்வ குல மானம் போயிட போகுதுன்னு பயப்படுறாங்க.
ஆ நீங்க அதாவது என்னன்னா, இப்போ இந்த பெண்ணை கவின் திருமணம் பண்ணியிருந்தான்னா இந்த surjith தை அந்த சமூகம் சம்மந்தமே வச்சுக்க மாட்டான், சம்மந்தமே வச்சுக்க மாட்டான். ஏன்னா கொக்கா ஒரு ஒடுக்கப்பட்டவனை கூட்டிகிட்டு போயிடுச்சு. இந்த காவல்துறை உதவி ஆய்வாளர் புருஷன் ரெண்டு பேரும் நல்லது கெட்டதுக்கான காது குத்து கல்யாணம் கச்சேரி எதுக்கு கூப்பிட மாட்டான். ஏன்? அவங்க புள்ள ஒரு ஓடி போச்சு. யாரோட ஓடி போச்சு?
மாற்று சமூகத்தை சார்ந்த தாழ்த்தப்பட்ட ஒருத்தரோட
ஒடுக்கப்பட்டவனை. ஆனா இதே பெண்ணை ஒரு பிராமணியோ ஒரு முதலியாரையோ இந்து மேல் ஜாதி கூட்டிட்டு போனா ஆதரிச்சிருவான், கொண்டாடுவான்.
ம் ஆதரிச்சிருவாங்க, கொண்டாடுவாங்க,
ஏன்னா இவனுக்கு என்ன இழி பெயர் இருக்கு? ஒடுக்கப்பட்டவன். இதுதான். இதை எவன் கண்டுபிடிச்சான்? இதை என்ன கலர்ல இருக்கு? இதை இன்னைக்கு வரைக்கும் காப்பாத்துகிற சக்தி யார்? பார்ப்பன சக்தி சாதியை உருவாக்கினான். இந்த திராவிட இயக்கம் அதை அப்படியே காப்பாத்திட்டு இருக்கான்.
அதெல்லாம் சார் ஒரு கேள்வி இருக்கு.
ஆ
ஆளுகிற அரசாங்கமாக இருக்கக்கூடிய இன்றைய அரசாங்கம் சமூக நீதின்றாங்க, சமத்துவம்ன்றாங்க, இதெல்லாம் பேசுறாங்க, பேச்சளவுல இருக்கு. இவங்க ஏன் ஒரு சிறப்பான ஒரு சட்டம் மூலியமா தடுக்க வாய்ப்பு இல்லை அரசு?
நல்ல நல்ல கேள்வி. நாங்கள் ஒன்றும் பண்ணி பண்ண மாட்டாங்க. இந்த சாதியை ஒழிக்கணும்னு இப்போ இப்போ அந்த மக்கள் வந்து எங்களை பட்டியலிருந்து வெளியிடுங்கயான்னு கேட்குறான். தேவேந்திர குல வேலை என்ன கேட்குறாங்க?
பட்டியலிருந்து வெளியேற்றுங்கன்றாங்க.
நீங்கள் உடனடியாக அனைத்து கட்சியும் கூடி சட்டசபையில் தீர்மானத்தை போடுங்க. எஸ்சி பட்டியலிலிருந்து அவர்களை பிசி பட்டியலில் இணைத்து ஆச்சு. இனிமேல் யாரும் எஸ்சி என்பதை போடக்கூடாது. சட்டசபை தீர்மானம் போடுங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல சாணார்கள் இருந்த பட்டியல தெரியுமா? எஸ்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல பட்டி வீரப்படி சவுந்தரபாண்டிய நாடார் என்ன பண்றாரு? பிரிட்டிஷ்காரன் போய் கொடுக்குறாரு. யோ, நாங்களே எஸ்சி பட்டியலே வேண்டாயா, எங்க பட்டியலிருந்து எடுத்துரு, எங்களுக்கு எஸ்சி பட்டியலில் எங்களுக்கு அவமானமா இருக்கு, எங்களுக்கு சோறு வேண்டாயா, சுயமரியாதையா வேணும், எடுயா கொண்டு ஆவணங்களை கொடுத்து ஒரு வெள்ளைக்காரன் எஸ்சிலேருந்து பிசி ஆக்கி விட்டான்.
எதனால இதை இதனால இடஒதுக்கீடு உரிமை பாதிக்கப்படும் சொல்றாங்களே சார்.
ஆ
இடஒதுக்கீடோட உரிமையே பாதிக்கப்படும்ன்றாங்களே.
இடஒதுக்கீடு இப்போ இல்லையே, இருந்தால் தானே பாதிக்கப்படும். தனியார் வேலையில் இடஒதுக்கீடு இருக்கா?
கிடையாது.
அரசு அரசு வேலைக்கு ஆளே எடுக்கிறது இல்லையே. ஆ எத்தனை கோடி பேர் அரசு வேலைக்கு போகிறான்? ஆ சார், நான் புரியுது தான் சொல்கிறேன், இருங்க.
நான் புரிதலுக்காக கேட்கிறேன் சார்.
அரசு வேலைக்கு ஆள் எடுப்பது அரசு நிறுத்தி பல வருஷம் ஆச்சு.
நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க சார், இன்னைக்கு வாசல்ல தேர்வு எழுதுறாங்க சார்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் காத்துட்டே இருக்க வேண்டியதான். காத்து தேர்வு எழுதிட்டே இருக்க வேண்டியதுதான். தேர்வு எழுதிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் ஆயிரம் பேர் இது வேணும்னா ஒரு லட்சம் பேர் தேர்வு எழுதுறான். தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் பேர் காத்துட்ருக்கான்.
முயற்சி பண்றாங்களே,
இல்லை, இது ஒட்டுமொத்த ஏழரை கோடி சமூகத்துக்குமான பிரதிநிதித்துவம் இல்லை. ஓட்டுநர் ஏறக்குறைய நீங்கள் அந்த அந்த லிஸ்ட் நான் வச்சுருக்கேன், ஆர்டிஐயில் வச்சுருக்கேன்.
இன்னைக்கு நிரப்பப்படாம இருக்கு இன்னும் பல பேர்.
நீங்கள் ஒன் தேர்டு ரிட்டையர் ஆகிட்டான், ஆளே எடுக்கல.
ஆமா, ம்
நீங்கள் பல துறைகளில் நீங்கள் ஒன் தேர்டு ஓய்வு பெற்று விட்ட பிறகு அரசு நிதி இல்லை, வேலைக்கு ஆளே எடுக்கலை. இது எங்கே போய் ரிசர்வேஷன் ஒட்டுது? ஐஏஎஸ் ரிசர்வேஷன் இருக்கா? ஐபிஎஸ் ரிசர்வேஷன் இருக்கா? வங்கி ஊழியர் ரிசர்வேஷன் இருக்கா? புலனாய்வுத்துறை ரிசர்வேஷன் இருக்கா? மத்திய அரசு சிபிஐயில் இருக்கா? ஐபியில் இருக்கா? ராவில் இருக்கா? எதுலேயுமே ரிசர்வேஷன் இல்லை. அப்புறம் ஏன் இவனை எஸ்சின்னு வச்சிருக்க? உன்னை யார் கேட்டா? இந்த பட்டியல் பட்டியல் எனக்கு சுயமரியாதையா வேணும், உன் வேலையே வேண்டாம், சோறே வேண்டாயா. அந்த மக்கள் கூவுறானையா, பட்டியல் வெளியேற்ற எடு.
இல்ல எல்லாரும் அப்படி சொல்றாங்களா?
எஸ் ஆ
எல்லாரும் அப்படி சொல்றாங்களான்னு கேக்குறேன். இன்னும் ஒரு தரப்பு பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பின்படுத்திட்டு கேக்குறாங்களா?
அதெல்லாம் இல்லை சார், இல்லை அதெல்லாம் அதெல்லாம் கத்திரிக்காயெல்லாம் கிடையாது. எல்லாருமே சுயமரியாதையை வேண்டான்னு சொல்ற யாரா இருப்பானா?
கிடையாது, வாய்ப்பு இல்லை.
ஆ ஆ தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அத்தனை பேருமே யோ சோத்தை விட சுயமரியாதையே முக்கியம் எனக்கு.
சுயமரியாதை தான் முக்கியம்ன்றாங்க, பிரதானம்.
கேட்கறாங்களா இல்லையா? எடுத்துட்டு போயேன். எஸ்சி பட்டியல உடனடியாக இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ கூட்டு சட்டசபையில எஸ்சி பட்டியலிருந்து பட்டியல் வெளியேற்றம், இன்றையிலிருந்து எஸ்சி மக்களை பிசியா அட்டவணையில் சேர்க்கப்பட்டதுன்னு ஒரு தீர்மானத்தை போடு. சாதி ஒரே நாளில் ஒழிச்சதா உனக்கு சிலை வைப்பான், உனக்கு சிலை வைப்பான்.
சரி, இப்ப இந்த ஆணவ படுகொலைக்கு என்னதான் சார் தீர்வு? என்னதான் சார் பண்ணலாம்?
இல்லை, திராவிட இயக்கங்கள் தான் தீர்வு. திராவிட இயக்கங்களை ஒழிக்கணும். திராவிட இயக்கங்களை ஏன்னா tirunelveli யில் கொண்டு போய் ஒரு தேவேந்திர குல வேளாளர் மாவட்ட செயலாளர் போடுவியா? போடணுமா இல்லையா?
வாய்ப்பு இல்லை.
போடணுமா இல்லையா? என்ன சொன்னா உங்களுக்கு உனக்கெல்லாம் ஆசான் வெந்தாடி வேந்த என்ன சொன்னா அந்த ஆளு? ஆ சாதியை ஒழிங்கடா, சாதியை ஒழிங்கடா, ஆ சாதியை ஒழிங்கடா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல லட்சக்கணக்கான வேலை கொண்டு ஜெயிலில் அடைச்சு சாதி ஒழிப்பதற்கு அவன் பூரா சுடுகாடு அங்கேயே வந்தது. எங்க சிறைக்குள்ளேயே சுடுகாடு.
சிறையிலே ஆமா பெண்களா இருந்தாங்க, கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் ஜாதி ஒழிப்புக்கு
ஆ எதுக்கு? சாதி ஒழிப்பதற்கு. ஏண்டா உங்களுக்கெல்லாம் பிதா மகன் அந்த பெருசு தானே, அந்த ஆளே ஒழிச்சு விட்டீங்களாடா. இப்ப இப்போ எந்த ஜாதி மெஜாரிட்டி இருக்கணும் அங்கே கொண்டு வேட்பாளரை போடுறேன், அவன் ஓட்டு கிடைச்சா போதும் போறேன். அப்போ இதுக்காகவே அந்த கிழவன் கட்சி ஆரம்பித்தான். திராவிட இயக்கத்துக்கு அடையாளத்தை கொடுத்தான் உங்களுக்கு. ஆ தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் கிட்னி லிவர் சட்னி எல்லாம் ஆகி மூத்திர செட்டு தெரு தெருவா அலைஞ்சு வீதி வீதியாக அலைஞ்சு சாதி ஒழிப்பதற்கு, சமத்துவத்தை சமூக நீதியை கொண்டு வருவதற்கு, உழைக்கப்பட்ட மக்களை மேல்தட்டு கொண்டு வருவதற்கு நாயா அலைஞ்சான். எல்லா பேரும் கோடிக்கணக்காக லஞ்சத்தை வாங்கிட்டு ஊழலை பண்ணிட்டு சாதி எங்க இருக்கோ அங்கே போய் நிற்கிறான், அந்த சாதிக்காரன் போடுறான். அப்போது பெரியாரை, அம்பேத்கரை, கக்கனை எல்லாம் மறந்ததனுடைய விளைவு தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை இப்போ எங்கே போய் நிற்கிது? விஜய் வீட்டில் போய் நிற்கிது. ஆ இவனுக்கு நீ அரசியலை சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி பயலுவெல்லாம் வந்திருப்பானுங்களா? அப்போ யாருடைய தப்பு?
திராவிட மாடல் ஆட்சியுடைய தப்பு.
திராவிட இயக்கங்கள் தான். தந்தை பெரியாரை முதல்ல நீங்கள் அந்நியப்படுத்துவதனுடைய விளைவு பெரியார இள அடுத்த தலைமுறைக்கு விளைவு.
கொண்டு போய் சேர்க்காதது விளைவாக
இப்போ ஜாதி கொலை வெட்டி கொள்றான்.
சின்ன சின்ன பிள்ளைங்க சார் டிக்டாக்ல வீடியோலாம் போடுறாங்க.
ஆ இளவரசன் திவ்யா, ஆ கோகுல்ராஜ், இப்படி அடுக்கிட்டே போலாமே.
ம்,
இந்த சாதிக்கு எத்தனை உயிரை பலி கொடுப்போம்? அதற்கா இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது திட்டம் போட்டீங்களா?
கிடையாது.
ஏதாவது தீர்வு இருக்கா? சாதி ஒழிப்பதற்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு வரைவு திட்டம் இருக்கா? அப்போ ஏமாத்துவதற்கு வாக்கு வாங்குவதை தவிர உங்களுக்கு எந்த திட்டம் இல்லைன்னா எப்படி சாதி ஒழியும்? சாதி மேலும் பரவுமே தவிர நீங்க ஆரியத்துக்கு அடுத்தபடியான குற்றவாளிகள் திராவிட இயக்கம்தான்.
திராவிடர்கள். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.